ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் அகண்டானந்த சம்போதः வந்தனாத் யஸ்ய ஜாயதே கோவிந்தம் தமஹம் வந்தே சிதானந்ததனும் குரும். இப்போ நேற்று பார்த்துட்டு இருந்தோம், எது ஜாயத்தே வஸ்து ததேவ வர்ததே ததேவ மிருத்யம் சமோபீதி காலே ஜன்மைவ தே நாஸ்தி ததைவ மிருத்யுஹு நாஸ்தியேவ நித்தியஸ்ய விபோ அஜஸ்ய அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சொன்னார். அதாவது நீ நித்தியமாகவும் விபுவாகவும் அஜமாகவும், அதாவது அஜமாகவும் விபுவாகவும் நித்தியமாகவும் இருக்கிறாய். அஜம் அப்படிங்கிறதுனால ந ஜாத்தம் இதி அஜம், நீ பிறப்பற்றவன். அதனால எது ஜாயத்தே, எது பிறக்கிறதோ அதுதான் மிருத்யும் சமுபைத்தி காலே, ஒரு காலத்துல சாகவும் சாகும். நீ அஜம் பிறப்பற்றவன், அதனால உனக்கு சாகும் இல்லை. சாவும் இல்லை அப்படின்னா நித்தியம். சரி, நடுவுல மாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்கே, அந்த மாற்றம்லாம் அப்படின்னா பிறந்தாதானா மாற்றம், இருந்தாலும் கொஞ்சம் கூட மாற்றம் உனக்கு இருக்க முடியாது, அந்த சந்தேகமா வேண்டாம் அப்படிங்கிறதுனால விபு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டார். வர்த்ததே அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அந்த வர்த்தமும் வர்த்தனமும் இல்லை. ஏன்னா நீ விபு, விபு வியாபித்திருப்பது, எது வியாபித்திருக்கிறதோ அதுல எந்த மாற்றம் இருக்க முடியும்? மாறுறதுக்கு இடம் இருக்கணுமே. மாறுறதுக்கு இடம் இருந்தா தானே கொஞ்சமாவது மாறுறதுக்கான வசதி வாய்ப்பு இருக்கும். அங்க மாறுறதுக்கு இடமும் இல்லை, வேற ஒண்ணும் இல்லை, அதனால மாற முடியாது. இது அப்ப நான் யாருன்னு சொல்லவே இல்லையே இன்னும் அப்படின்னு கேட்டா அதுக்கு சொல்றாரு, ய ஏஷ தேஹோ ஜநிதஃ ஸ ஏவ ஸமேததே நஶ்யதி கர்ம யோகாத் த்வம் ஏததீயாசு அகிலாசு அவஸ்தாசு அவஸ்திதஃ சாட்சி அசி போதமாத்ரஹ அப்படின்ட்டார். நீ பிறப்பற்றவன் இறப்பற்றவன் சொல்லியாச்சு. இப்ப சொல்றாரு, ய ஏஷ தேஹ ஜனிதஹ ச ஏவ சமேததே நஷ்யதி கர்ம யோகாத் த்வம் ஏததீயாசு அகிலாசு அவஸ்தாசு அவஸ்திதஃ சாட்சி அசி போதமாத்ரஹ. கர்மயோகாத், ஃபர்ஸ்ட் கர்மயோகாத் சப்தத்தை எடுத்துக்கணும். ய ஏஷ தேஹ கர்மயோகாத் அப்படின்னு எடுத்துட்டுறணும். சாமான்யமா அன்வயம் பண்ணும்போது, அன்வயம்னா வாக்கிய அமைப்பை புரிஞ்சுக்கும் போது, ஸ்லோகத்திலிருந்து வாக்கிய அமைப்பை எடுத்து புரிஞ்சுக்கும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ச ஏஷ தேக ஜனிதஹ ச ஏவ கர்மயோகாத் சமேததே அப்படின்னு எடுத்துட்டுருவாங்க. அது தப்புது, அது தப்பு. வளர்ந்த வளர்ச்சி மாத்திரம் எனக்கு கர்மத்தினால இல்ல, கர்ம கர்ம யோகம் யுக யுஜு தாத்து சம்பந்தம் சேர்க்கை அப்படின்ட்டு கர்மத்தின் சேர்க்கையால் எனக்கு வந்து வளர்ச்சி மாத்திரம் இல்ல, கர்மத்தின் சேர்க்கையால தான் எனக்கு பிறப்பே, அந்த கர்மத்தினாலதான் எனக்கு பிறப்பே. புரியுறதா? சோ பிறப்புனாலதான் எனக்கு வளர்ச்சி, வளர்ச்சினாலதான் மரணம். அதனால சொல்றாரு, ச ஏஷ தேக கர்மயோகா ஜனிதஹ கர்மயோகத்தினால் எந்த ஒரு சரீரமானது பிறப்படைந்ததோ சரீரத்துக்கு தான் கர்மயோகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ச ஏவ சமேததே, அதுதான் சம்யகு ஏதத்தை, ஏத விருத்தோ தாத்து, அது வளர்ச்சி அடையிறது. அதனால ஹ்ராசமும் விருத்தி மாத்திரம் இல்ல, ஹ்ராசமும் அழிவும் அடையிறது. ஏற்ற இறக்கம் ஏற்ற தாழ்வு அதுல இருக்கவே இருக்கு. அதேதான் நஷ்யதி, கடைசியில போய் நாசமும் அடைய ஆறுது. கர்மத்தினால் பிறக்கிறது, கர்மத்தினால் வளர்கிறது, கர்மத்தினால் அழிகிறது. கர்மயோகாத் மூணுத்தோடையும் சம்பந்தம் வரணும். கர்மயோகாத் ஜனிதஹ தேஹ, கர்மயோகாத் வர்ததே சமேததே தேஹ, கர்மயோகாத் நஷ்யதி தேஹ. கர்மத்தினால தான் இது எல்லாமே உண்டாறது. இப்ப நான் போதமாத்திரஹ துவம் துவம் து போதமாத்திரஹ, நீ வந்து ஞானஸ்வரூபன், ஞானம் மட்டும்தான். இதெல்லாம் அந்த பிறப்பு இறப்பெல்லாம் கர்மத்தினால உண்டாடுறதில்ல, அந்த கர்மம் எனக்கும் சம்பந்தம் இருக்குல்ல அப்படின்னா ஞானஸ்வரூபன்னு சொல்லிட்டேன்டா. அதுக்கப்புறம் உனக்கு கர்மத்தோட எப்படா சம்பந்தம் வரும்? இருந்தாலும் அப்படின்னா உனக்கு அந்த சந்தேகம் தான், அதையும் சொல்றேன் கேளு. ஏததீயாசு அகிலாசு அவஸ்தாசு, இந்த எல்லா நிலைகளிலும் பிறப்பு இறப்பு, பிறப்பு ஏற்றத்தாழ்வு இறப்பு, விழிப்பு கனவு தூக்கம், இந்த எல்லா நிலைகள்லையும் அவஸ்திதா சாட்சி அசி, இருக்கிற சாட்சி நீ. இதையெல்லாம் இந்த மாற்றங்களை எல்லாம் பார்த்துன்னு இருக்கிற சாட்சி நீ. சின்ன குழந்தையா இருந்த போது நானு நான் வயசு காலத்துல இருந்தேன், இப்போ கிழவனா இருக்கேன், நாளைக்கு செத்து போவேன், இது எல்லாமே நான் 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 பார்த்துட்டு இருக்கேன். அதே மாதிரி நான் எந்த ஒருத்தன் தூங்கினேனோ, எந்த ஒருத்தன் கனவை பார்த்தேனோ, எந்த ஒருத்தன் விழிச்சுன்னு இருக்கேனோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்லா நான் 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 எல்லா இடத்தையும் சம்பந்தப்படுத்திக்கிறான் நான் நீ. சரியா? அதனால அவஸ்திதக இது எல்லாத்துக்கும் சாட்சியா, ஏன்னா இதெல்லாம் சாட்சியமா பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. அதனால பார்ப்பான் ஒருத்தன் தேவை, பார்ப்பான் ஒருத்தன் தேவை அப்படின்னு சொல்லி சொன்னா அப்ப இது கூட சம்பந்தம் எனக்கும் அந்த கர்மத்தோட எனக்கு சம்பந்தம் வந்துரும்ல அப்படின்னு சொல்லி கேட்டா அதுக்கு சொல்றாரு, எது ஸ்வப்ரகாசம் அகிலாத்மகம் மாசுஷுப்தேஹே ஏகாத்மனா அஹம் அஹமித்யவபாதி நித்யம் புத்தே சமஸ்த விகிருதே அவிகாரி போத்ரு யத் பிரம்மத்வம் யத் பிரம்ம தத்துவம் அசி கேவல போதமாத்திரம். எது ஸ்வப்ரகாசம் அகிலாத்மகம் ஆசுஷுப்தேஹே ஏகாத்மனா அஹம் அஹம் இதி அவபாதி நித்யம் புத்தேஹே சமஸ்த விகிருதேஹே அவிகாரி போத்ரு எது பிரம்ம தது துவம் அசி கேவல போத மாத்திரம். எனக்கு அதோட சம்பந்தம் வந்துரும்னா நீ உனக்கு வராதுடா. ஏன் அப்படின்னு கேட்டா எது பிரம்ம தது துவம் அசி, எந்த இந்த கேவல போதமாத்திரம் பிரம்ம, எது ஞானஸ்வரூபமா இருக்க பிரம்மமோ அது நீ தாண்டா அப்படின்ட்டார். எது கேவல போதமாத்திரம் பிரம்ம தது துவமசி, எது வெறும் ஞானஸ்வரூபமா இருக்கக்கூடிய பிரம்மமோ அது நீதான். அந்த ஞானஸ்வரூபமா பிரம்மம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா ஸ்வயம் பிரகாசம், தானே ஒளிர்கின்றது அப்படின்னு சொல்லி அர்த்தம். தானே ஒளிர்கின்றதுன்னு சொல்லி அவசியம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே பரத்த பிரகாசம்னு சொல்லக்கூடிய வேறொன்றினால் ஒளிர்கிறது அப்படின்னா வேறொன்றினால் அறியப்படுகிறது. ஆனா நீ வேறு ஒன்றினாலும் அறிய முடியாது. ஏன்னா அறியறதுக்கான விஷயம் நீ இல்லை, அறியறதுக்கான பிரமாணம் அதுக்கு இல்லை. ஸ்ருதி நேரடியா சுட்டி காட்டாது, அதனால மறைமுகமா தான் சுட்டி காட்டுறது. அதனால அறிமு அதுவும் இல்லை, அங்க அறியறதுக்கு நீயும் இல்லை. அப்ப எப்படி இந்த அந்த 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 டிரான்சாக்சன், அந்த விவகாரமே நடக்கும்? அதுக்காக சொல்றாரு சொப்பிரகாசம், நீ ஞான சுரூப ஸ்வயம் பிரகாசம், தானே ஒளிர்கின்றவன். தானே ஒளிர்கின்றவன் சொல்லிட்டானா இதெல்லாம் இருக்கே, இதெல்லாம் பிரகாசமாறது இல்ல, பரத்த பிரகாசமா இருக்கிறது எல்லாமே இருக்கே அப்படின்னா அகிலாத்மகம் எது ஆசுஷுப்தே நித்யம். இது எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா அகிலாத்மகம், இந்த பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும், பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அப்படின்னு சொல்லி கேட்டா பிறப்புல பார்க்கக்கூடிய விழிப்புல பார்க்கக்கூடிய விஷயம், கனவுல பார்க்கக்கூடிய விஷயம், தூக்கத்துல பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே. தூக்கத்துல நான் நிம்மதியா தூங்கினேன், எனக்கு ஒன்னும் தெரியாது அப்படின்னு ஒன்னும் தெரியாத அந்த நிலையை பார்க்கறேன்ல. கனவுல தூக்கம்ங்கிற தோஷத்தினால உண்டாகக்கூடிய கனவுல, அதனாலதான் நித்ரா ஜனித ஆஹ் சொப்னம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதனாலதான் அங்க சொன்னார் நித்ரா சூத்த அப்படின்ட்டாரு. இங்கேயே சொன்னார் நித்ரா சூத்த, நித்ராவினால் உண்டான அப்படின்ட்டு. தூக்கத்துல இருந்து உண்டான எது திருப்பி திருப்பி சொல்லணும் அதை அப்படின்னு கேட்டா புரிஞ்சுக்கோங்க. கனவு அப்படிங்கிறது வந்து உண்மை இல்லை. உண்மை இல்லைன்னா பொய் தோற்றம். பொய் தோற்றம்னா அதுக்கு அது ஒரு எரர், அது வந்து ஒரு தோஷம். அந்த தோஷம் என்னது, அது காரணம் என்ன, அந்த தோஷத்துக்கு காரணம் என்ன, இந்த தோஷமான திருஷ்டிக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு தூக்கம் அப்படிங்கிற காரணத்தை சொல்றோம். விழிப்பு நிலையில இருக்கக்கூடியது மாயா கல்பித தேச கால அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே பார்த்தோம். கரெக்டா? தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் சொல்ல இங்கேயே சொன்னேன், இங்கேயே சொல்லியிருக்கு. சோ இந்த ரெண்டுமே என்னதுன்னா அவித்யா கிருத்தம் அப்படின்றத ஒரு ஸ்லோகத்தை சொல்லிட்டார். இது ரெண்டுமே அவித்யா கிருத்தம் தான்டா, இதுக்கும் அதுக்கும் ஒரு வேறுபாடு இல்லைன்னு சொல்லிட்டார். புரியுதா? அப்போ இங்க என்னது அப்படின்னு கேட்டா கனவு, தூக்கத்தினால் உண்டான கனவு. எதுக்கு தூக்கத்தினால் உண்டான கனவுன்னு திருப்பியும் சொல்லணும் அப்படின்னா, அப்படின்னு வாயில ஈ போறது கூட தெரியாம பார்த்துட்டு இருப்பான். என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னா ஒண்ணும் இல்லை, என்னன்னா ஏதோ கண்ணாப்பண்ணான்னு கனவு யோசிச்சுட்டு இருக்கான், கனவு கண்டுட்டு இருக்கான். பகல் கனவுன்னு சொல்றோம். அது தூக்கத்தினால உண்டாறதில்ல, பகல் கனவு. அதனால கனவு அப்படின்னு சொல்லி பொது பத்தாம் பொழுவா சொல்லிட்டோம்னா அந்த லட்சணம் இங்க போயிடும். புரியுறதா? அதனால தூக்கத்தினால் உண்டாகும் கனவு பகல் கனவு. பண பகல் கனவுன்னா நம்ம மனசை நம்ம தறிக்கடையா விட்டுட்டோம், எப்பவும் விட்டு வச்சிருக்கோம். இந்த நேரத்துல ஸ்பெஷலா இன்னும் விசேஷமா அதுக்கு ஆஹ் மருந்து கொடுத்து ம் ஓடு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருக்கோம்.
அவ்வளவுதான். அதனால சொல்றாரு ஆ சுஷுப்தே, தூக்கம் வரைக்கும். விஷ இதுல வந்து விசித்திரமான விஷயம் என்னன்னா, விழிப்பிலிருந்து நீ பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் விழிப்பிலிருந்து தூக்கம் வரைக்கும் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட, தூக்கத்திலிருந்து விழிப்பு, விழிப்புல இருந்து தூக்கத்துக்கு நம்ம போல, தூக்கத்திலிருந்து விழிப்புக்கு தான் வரோம் நம்ம. இது ஒரு ஆச்சரியமான விஷயம். நம்ம என்ன சொல்றோம், நேத்து தூங்கினேன்டா அப்படின்ட்டு தூக்கத்துக்கு நாம் போனேன் அப்படின்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். தூக்கத்திலேருந்து தான் நம்ம வந்திருக்கோம் விழிப்புக்கு. ஏன் அப்படின்னா காரண சுரு சரீரம் இல்லாது, காரண சரீரம் எது? அதுதானே தூக்கம் தானே காரண சரீரம். அதுக்கப்புறம் சூக்ஷ்ம சரீரம் எது? கனவு. அப்புறம் ஸ்தூல சரீரம் எது? விழிப்பு. அப்போ காரண சரீரத்திலேருந்து ஸ்தூல சரீரத்துக்கு வரணுமா, இல்லாட்டி ஸ்தூல சரீரத்திலேருந்து காரண சரீரத்துக்கு நான் போறேனா? புரியுறதா வித்தியாசம்? இப்போ தூக்கத்திலேருந்து தான் நான் டெய்லி வந்து விழிப்புக்கு வந்துட்டு இருக்கேன். ஆனா நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன், நான் விழிப்புல இருந்து தூக்கத்துக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. இதுதான் வந்து அவித்தியோடைய விரோதமான விவகாரம். வில்லங்கமே இங்கதான் ஆரம்பிக்கிறது. அதனால சொல்றாரு நித்தியம். இது இந்த ஞானஸ்வரூபமா இருக்கிறது எப்படி எனக்கு இது ஞானஸ்வரூபமா இருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டா, சுஷுப்தி வரைக்கும் என்னெல்லாம் அகிலாத்மகம் எது சுஷுப்தி ஆசுஷுப்தே அகிலாத்மகம், தூக்கம் வரைக்கும் எது என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாத்தையும் நித்தியம் ஏகாத்மனா அகம் அகமிதி அவபாதி, எப்பொழுதும் நான் நான் என்று வேறுபடாமல், ஏகாத்மனா அப்படின்னு சொல்லி சொன்னா வேறுபடாமல் ஒரே மாதிரியாக, எந்த நான் தூக்கத்தில் இருந்தேனோ, எந்த நான் கனவை கண்டேனோ, எந்த நான் விழிப்பில் அந்த நான் விழிப்பில் இருக்கிறேன், எந்த நான் குழந்தையாக இருந்தேனோ, எந்த நான் பிறந்தேனோ, எந்த நான் குழந்தையாக இருந்தேனோ, எந்த நான் வாலிபனாக இருந்தேனோ, அந்த நான் இப்போ கிழவனா இருக்கேன். சோ எல்லா நிலையிலையும் அந்த நான் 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 அப்படிங்கிறது மாறவே மாறுறது இல்லை. அதனால்தான் ஏகாத்மனாக ஸ்ருதியில சொல்றது ஏகாத்ம பிரத்யய சாரம் அப்படிங்கிறது. மாண்டூக்ய உபனிஷத்து ஏகாத்ம பிரத்யய சாரம். பிரத்யம்னா ஞானம், சாரம். எல்லாத்துக்கும் சாரம் என்னது? எல்லா ஞானத்துக்கும் சாரம் என்னது? அகம் தான், நான் தான். நான்லேருந்து தான் எல்லாமே உண்டாறது. தன்மை முன்னிலை படர்க்கை அப்படிமா, தன்மையே இல்லைன்னா முன்னிலை படர்க்கை எங்கேருந்து வர முடியும்டா? இப்போ நான் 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 அந்த நான்ல இருந்து தான் எல்லாமே பிரான்ச் அவுட் ஆறுது, வேறுபட்டு போறது. ஏகாத்ம பிரத்யய சாரம், அதுதான் ஏகாத்மனா அகம் அகமதி. இதுக்கு முன்னாடி இன்னொரு கேனோபனிஷத்து வச்சுன்னு சொன்னேன். பிரதிபோதபெரித்தம் மதம் அமிர்தத்தம் ஹி விந்ததே ஆத்மனா விந்ததே வீரியம் வித்யா விந்ததே அமிர்தம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்லியிருக்கு. ஓ பிரதிபோத போதம் போதம் பிரதி, ஒவ்வொரு போதத்துக்கும் ஸ்டாம்ப் நான் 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 குத்தி தான் வெளியிலே வருது சொல்லியிருக்கேன் நாங்க அது. அதனால சொல்றாரு ஏகாத்மனா நான் நான் அகம் அகம் என்று நான் நான் என்று அவபாதி பிரகாசிக்கிறது. எப் எங்க அப்படின்னா அகிலாசு அவஸ்தாசு, எல்லா நிலையிலும்.
அப்போ அந்த மாற்றங்களோடு சம்பந்தம் அடையிறது இல்ல, எனக்கு அந்த மாற்றங்களோடு சம்பந்தம் உண்டாறது இல்ல, அதனாலதான் நான் அந்த இடத்துல நான் அங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டா, எது அவிகாரியம், எது மாற்றம் இல்லாமல் இருந்துண்டு, சன் அப்படிங்கிறத சேர்த்துண்டேன் நான், எது மாற்றம் இல்லாமல் இருந்துண்டு புத்தேகே சமஸ்த விகிருத்தேகே, புத்தியின் எல்லா வகையான வேறுபாட்டிற்கும் எல்லா வகையான விகாரத்திற்கும் போத்து அறிபவனாக இருக்கிறதோ. புத்தியின் எல்லா வகையான விகாரங்கள் மாற்றங்கள்னு சொல்லி சொன்னா புத்தியின் மாற்றம் என்னது? விருத்தி, பிரத்யம். பிரத்யம்னு சொல்லி விருத்தின்னு சொல்லி எல்லாம் ஒண்ணுதான். புத்தியோட மாற்றம் என்னது? விருத்தி. விருத்தியிலேருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்கிறது. சோ எது மாற்றமல்லாமல் இருந்துண்டு புத்தியினுடைய எல்லா மாற்றங்களையும் உணர்கிறதோ அறிகிறதோ போத்ருவாக இருக்கிறதோ, இது மாறுறது இல்லை. இது போத்தா மாத்திரம் தான் இருக்கு. போத்ருனா போத்தா, அறிபவனாக மாத்திரம் தான் இருக்குது. இதுக்கு அறிபவன் வேற எதுவும் இருக்க முடியாது, அறிவு முறையும் ஒண்ணு இல்ல. அதனால இது போத்தாவா மாத்திரம் இருக்கு. போத்தாவா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா இதுல அதுல சம்பந்தப்பட்டுருதா அப்படின்னா, இது அறியாம அறிவா மாத்திரம் தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்றதுக்கு தது கேவல போதமாத்திரம் பிரம்ம துவமசி, கேவல போதமாத்திரம் தது பிரம்ம துவமசி, ஞானஸ்வரூபமா மாத்திரமே இருக்கக்கூடிய அந்த பிரம்மம் நீதாண்டா அப்படின்ட்டார். இந்த மாற்றங்கள் எல்லாம் மாற்றங்களில் எல்லாம் மாற்றமடையாமல் எது இருக்கோ, இந்த மாற்றங்களை எல்லாம் எது உணர்கிறதோ, எது தன்னைத்தானே பிரகாசித்துக் கொள்கிறதோ, அப்படின்னா தன்னை பிரகாசிப்பதற்கு வேற எதுவும் எங்கு இல்லையோ அந்த பிரம்ம நீதாண்டா அப்படின்ட்டார். இன்னும் புரியலையா அப்படின்னா திருப்பி சொல்றேன் கேளு. ஸ்வாத்மனி அனஸ்தமய சம்விதி கல்பிதஸ்ய வ்யோமாதி சர்வஜகதః பிரததாதி சத்தாம் ஸ்பூர்த்திம் ஸ்வகீய மகசா சிதனோதி விதனோதி சாக்ஷாத் யத் பிரம்ம தத்வம் அசி கேவல போதமாத்திரம். ஸ்வாத்மனி அனஸ்தமய சம்விதி கல்பிதஸ்ய வ்யோமாதி சர்வஜகதः பிரததாதி சத்தாம் ஸ்பூர்த்திம் ஸ்வகீய மகசா, சத்தா ஸ்பூர் சத்தாம் ஸ்பூர்த்திம் ஸ்வகீய மகசா விதனோதி சாக்ஷாத். எது பிரம்ம தத்துவம் அசி கேவல போத மாத்திரம், எது கேவல போத மாத்திரம் பிரம்ம தத்துவம் அசி, எது வெறும் ஞானஸ்வரூபமா இருக்கக்கூடிய பிரம்மோ அது நீதாண்டா அப்படின்னு திருப்பி சொல்றாரு. எப்போ எந்த நிலையில அப்படின்னு சொல்லி கேட்டா அனஸ்தமய சம்விதி, அந்த போத்ரு ஸ்வரூபம் ஞான ஸ்வரூபம் கேவல போத ஞான ஸ்வரூபம்னு சொல்லி சொன்னோமே, ஞான மாத்திரம்னு சொன்னோமே, அது என்னது அப்படின்னு கேட்டா அனஸ்தமய சம்விதி. அஸ்தமயம்னா அழிவடையக்கூடியது, சம்விதுனா ஞானம். சம்விதேகரூபான பித்யதே பஞ்சதசிகாரர் திருப்பி திருப்பி சொல்றாரு. அறிவு ஞானம் ஒரு வகைப்பட்டது, வேறுபடுவதில்லை.
அப்போ அனஸ்தமய சம்விதி, எந்த சம்விது எந்த ஞானமானது அஸ்தமிக்கிறது இல்லையோ, எது நித்தியமாக ஞானமா மாத்திரம்தான் இருக்கோ, கேவல போத மாத்திரம். ஸ்வாத்மனி அப்படிப்பட்ட ஆத்மாவில், அப்படிப்பட்ட தன்னுடைய சொரூபத்தில் கல்பிதஸ்ய கற்பனை செய்யப்பட்டதா இருக்கக்கூடிய, முன்னாடி சொன்னோம்ல கற்பனை அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல, அந்த கற்பனை இங்க கொண்டு வர்றாரு. வியோமாதி சர்வ ஜகதஹ, ஆகாயத்திலிருந்து எல்லா சிருஷ்டியும், ஆகாயத்திலிருந்து எல்லா சிருஷ்டியும் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டா, தார்க்கிகன் ஆகாயத்தை விட்டுடுவான், ஆகாயத்தை நித்தியம்னு தோன்றுவான். ஆகாயம் நித்தியமா இருக்க முடியாது. நம்மளுடைய நம்மளுடைய வேதாந்த சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் ஆத்மாவை தவிர வேற எதுவும் நித்தியம் இல்லை. மாத்திரம் இல்ல, ஸ்ருதியும் சொல்றது ஆத்மன ஆகாஷ சம்பூத ஆகாஷாத் வாயு வாயோர் அக்னி அக்னேராபாபிய பிருத்திவி பிருத்திவ்யாமோஷதய ஓஷதிபியன்னம் மன்னாத் புருஷா. அப்போ ஆகாசம்ங்கிறது ஆத்ம அஜ்ஞானம் சம்பந்தத்தினால உண்டாகக்கூடிய சிருஷ்டி. அந்த ஆகாசத்திலேருந்து ஆரம்பிச்சு மத் எல்லாமே தான் சொல்றாரு. வியோம ஆதி சர்வ ஜெகத்தக, எல்லா சிருஷ்டிக்கும் சத்தாம் பிரததாத்தி, எது இருத்தலை தருகிறதோ இந்த ஆத்மாதான் சச்சிதானந்த சொரூபமா இருக்கக்கூடிய இந்த ஆத்மாதான் அதுக்கு இருத்தலை தர்றது. இருத்தலை மாத்திரம் தந்தா போதுமா, அனுபவத்துக்கு வராதே அது அப்படின்னு கேட்டா அதுக்கு சொல்றாரு ஸ்வகீய மகசா சாட்சாத் ஸ்பூர்த்திம் வித்தனோத்தி, தன்னுடைய பெருமையினால, ஸ்வகீய மகசா தன்னுடைய பெருமையினால, தன்னுடைய பிரகாசத்தினால என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா கஸ்மின் பிரதிஷ்டிதம் அப்படின்னு கேட்பான். இந்த ஆத்மான்னு சொல்றியே, இந்த பிரம்மன்னு சொல்றியே, அது எதுலடா நிலை பெற்றிருக்குன்னா ஸ்வே மகிம்னி, தன்னுடைய பெருமையிலேயே தன்னுடைய இயல்பிலேயே அது நிலை பெற்றிருக்கு, வேற எதையும் சார வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறான். அதுக்கு பதில் இப்ப இங்க என்ன சொல்றாரு, ஸ்வகீய மகசா தன்னுடைய பிரகாச ஸ்வரூப ஸ்வயம் பிரகாசம்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்வயம் பிரகாச ஸ்வரூபத்திலேயே ஸ்வரூபத்தினால் சாட்சாத் ஸ்பூர்த்திம் விதனோதி தனு விஸ்தாரி, அதுக்கு ஸ்பூர்த்தியும் தர்றது. அது அதுக்கு சத்தா இருத்தலை மாத்திரம் தர்றதில்ல, அதுக்கு அனுபவத்தையும் கொடுக்கறது. அனுபவ அனுபவத்துக்கு வரக்கூடிய நிலையும். ஸ்பூர்த்தியம் அப்படின்னா அனுபவத்துக்கு வரக்கூடிய நிலை. ஸ்புரணம், ஸ்புரணம்னு சொல்லி சொன்னா என்னது, கண்ணுக்கு தெரியறதா ஆட்டம் அதெல்லாம் இருக்குன்னு சொல்றான், கண்ணுக்கு தெரியறதா தெரியல. அத ஒரு டெலஸ்கோப் வச்சு பார்த்தோம்னா, டெலஸ்கோப்ல ஒரு பயண ஏதோ ஒரு ஸ்கோப்பு தானே அதெல்லாம். ஸோ ஒரு ஸ்கோப்பை வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்னைக்கெல்லாம் கம்ப்யூட்டர் வந்து கொடுத்தான், அந்த ஸ்கோப் எல்லாம் இல்லவே இல்லை. அதெல்லாம் வந்து லென்ஸு கீழே வச்சு டிக்கெட் டிக்கெட்டுங்கிறான், கம்ப்யூட்டர் தெரியறது எல்லாமே. எவ்வளவு ஜூம் பண்ணணுமோ ஜூம் பண்ணிக்கலாம் அதுல. ஸோ அதனால சொல்றான் இங்க சாட்சாத் ஸ்பூர்த்தி, அதுக்கு அனுபவ சொரூபத்தை, அனுபவம்னா அது பிரகாசிச்சாதானே அனுபவமே உண்டாகும். அப்போ இருத்தலையும் தருகிறது, அதுக்கு பிரகாசத்தையும் அனுபவத்தையும் தருகிறதோ எதுவோ கேவல போத மாத்திரம். ஆனா அது சத்தாவும் ஸ்பூர்த்தியும் தந்தாலும் கூட அது இதெல்லாம் சம்பந்தப்படுறதுல, அது ஞானஸ்வரூபமா மாத்திரம் இருக்கு, மாற்றமடையாத ஞானஸ்வரூபமா இருக்கு. அந்த பிரம்மம் நீ தாண்டா அப்படின்ட்டார். தத் பிரம்ம துவமசி, அந்த பிரம்மம் நீ தாண்டாப்பா அப்படின்ட்டார். திருப்பி சொல்றார், சம்யக் சமாதி நிறத்தை. அது எனக்கு புரிய மாட்டேங்கிறது, எப்படி புரியுறது அப்படின்னா யாருக்கு புரியும், எப்ப எப்படி புரியும் அப்படின்னு கேட்டா அந்த புரியறதுக்கான லட்சணத்தை சொல்றாரு. சம்யக் சமாதி நிரதைஹி விமல அந்தரங்கே சாட்சாத் அவேக்ஷ நிஜ தத்துவமபார சௌக்கியம் சந்துஷ்யதே பரமஹம்ச குலை சஜஸ்ரம் யத் பிரம்ம தத்துவம் அசி கேவல போத மாத்திரம். சம்யக் சமாதி நிரதைஹி விமல அந்தரங்கே சாட்சாத் போ அவேக்ஷ்ய நிஜ தத்துவம் அபார சௌக்கியம் சந்துஷ்யதே பரமஹம்ச குலைஹி அஜஸ்ரம் எது பிரம்ம தத்துவமசி கேவல போத மாத்திரம். திருப்பி சொல்றாரு, எது கேவல போத மாத்திரம் பிரம்ம தத்துவமசி, எது ஞானஸ்வரூபமா இருக்கக்கூடிய பிரம்மோ அது நீதாண்டாப்பா அப்படின்றார். இப்போ அது எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னு கேட்டா, சம்யகு சமாதி நிரத்தைஹி, சம்யகு நன்றாக, சமாதி நிரத்தைஹி சமாதியில் ஈடுபட்டவர்கள், எப்பொழுதும் ஈடுபட்டவர்கள், நிரத்தைஹி அப்படின்னு சொல்லி சொன்னா நிதராம் ரத்தைஹி, ரத் ரத்தி அப்படின்னு சொல்லி சொன்னா ஈடுபாடு, ரதி அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்றோம்ல, ரதி யோகம், ரதி மன்மதம்லாம் சொல்றோம்ல, அந்த ரதி அப்படின்னா ஈடுபாடு. இப்போ நீ எப்படின்னா நிச்சயன நிதராம், எப்பொழுதும் தீர்மானமாக, அது மாத்திரம்தான் அப்படின்ட்டு அதுல ஈடுபட்டவங்க. சமாதியில் ஈடுபட்டவன கண்ணை மூடின்னு அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கணுமா அப்படின்னு கேட்டா கண்ணை மூடி உட்கார்றது கண்ணை திறந்து உட்கார்றதெல்லாம் பிரச்சனையே இல்லை. என்ன அப்படின்னா இந்த ஜெகத்து மித்யா அப்படிங்கிற அந்த மித்யாத்த புத்தி மண்டையில நிலைச்சு நிக்கணும். எப்படி கனவை என்னால தூக்கி போட முடியறதோ அந்த தைரியம் எனக்கு இந்த விழிப்பு நிலையில இருக்கக்கூடிய ஜெகத்தையும் தூக்கி போடுறதுக்கு இருக்கணும். எதுக்கும் உண்மைய நான் கொடுத்துடக்கூடாது. ஏன்னா சாதகர்கள் பொதுவாவே என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, விசேஷ தோஷம் பஷ்ய அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்குறோமே தவிர விஷயத்துல தோஷம் பாருன்னு சொன்னாலும் கூட நம்ம என்ன ஆரம்பத்திலே சொல்லிட்டோம், விஷயம்னாலே தோஷம் தாண்டா, விஷயம் விஷதுல்யோஹி ராகத்வேஷ சமுத்பகன்னு சொல்லி சொல்லிட்டோம். ஸ்வகாலே சத்தியவத் பாவதி, விஷயம் ராக விஷதுல்யம், விஷயம் விஷயம்தான். அது அதை வந்து நீ தனியாவே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. விஷயம்னு சொன்னாலே போதும், அது மித்யா. ஆனாலும் என்ன அப்படின்னா பர விசேஷ தோஷம் பஷ்ய அப்படின்னு சொல்லி சொல்றத நம்ம சொல்லி கொடுத்ததை அவன் தப்பா புரிஞ்சுட்டு பரதோஷணத்துல இறங்கிடுவான். அடுத்தவனை வந்து அப்படி இப்படி அப்படி அப்படின்ட்டு.
அப்படி இப்படின்னு நீ யார வந்து அழிக்கணும், அவனை வந்து கெட்ட பேர் கொண்டு வரணும் அப்படின்னு நீ யோசிச்சு பண்ணிட்டு இருக்கியோ, அதனால அந்த பேசுறதுனால நீ அவனுக்கு சத்தியத்துவம் கொடுத்துட்டு இருக்க, அவனுக்கு சத்தாஸ்பூர்த்தியை கொடுத்துட்டு இருக்க, அவனுக்கு இருத்தலை கொடுத்து அழிக்கணும்னு நினைச்சுட்டு இருக்கிறவனுக்கு இருத்தலை கொடுத்துட்டு இருக்க நீ. முட்டாள்தனம், புரியுறதா? ஒருத்தனை அழிக்கணும் அப்படின்னு நினைச்சா நம்ம புத்தியில இருந்து எடுத்துடணும். அவனுக்கு இருத்தலை எதுக்கு மாத்தி மாத்தி கொடுத்துட்டு இருக்கிறது? அவனை அவனை தோஷம் சொல்லி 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 சொல்லி. சோ அதனால சொல்றாரு, இன்னும் திடமாகும் சம்ஸ்காரம். என்னத்துக்கு தேவையே இல்லையே, தூக்கி போட்டா தூக்கி போட்டாச்சு, முடிஞ்சு போச்சு. அதனால யார் பண்ணுவா இதை அப்படின்னு கேட்டா பரமஹம்ச குலைஹி. பரமஹம்ச குலத்துல இருக்கிறவன் அப்படின்னா பரமஹம்சத்துல இருக்கிறவங்க. குலம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த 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 சமூகத்தை சேர்ந்தவர்கள். பரமஹம்சர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா என்னது? சன்னியாசிகள். பரமஹம்சன்னா சன்னியாசிகள், பரமஹம்ச பரிபிராஜக சன்னியாசிகள். ஏன் அதை அப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டா, சமாதி நிறத்தை ஹி அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல, அந்த சமாதியில ஈடுபடுறதுக்காக யாருக்கு முடியும் அப்படின்னு கேட்டா சன்னியாசிகளுக்குத்தான் முடியும். ஏன் நான் உப்பு புளி மிளகா விஷயத்திலேயே விசாரம் போயிட்டு இருக்கோம் மத்தவனுக்கு, அதை விடுபட்டு வெளியில வர்றது. ஏன்னா பரமஹம்ச குலைஹி, இந்த பரமஹம்ச மட்டும்தான் அது முடியும். அந்த பரமஹம்ச கூட்டத்துல எல்லாருக்கும் முடிஞ்சிடுமா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்ல. சமாதியில இருக்கிறவங்க பரமஹம்சர்கள். சமா பரமஹம்சர்கள் எல்லாம் சமாதியில இருக்கிறவங்கன்னு இல்ல. சமாதியில இருக்க முடியும்னா அது பரமஹம்சராக தான் முடியும். ஏன்னா ஊதரா நிமித்தம் பகுகிருத வேஷம்ங்கிறார் பகவான் பாஷ்யக்காரர். வைத்துப்பாட்டுக்காக இவன் என்ன வேணாலும் பண்ணுவான். காவித்துணி போட்டிருக்கிறவன் எல்லாம் சாமியார் இல்ல, காவித்துணி போட்டிருக்கிறவன் எல்லாம் சாமியார் இல்லைங்கிற மாத்திரம் இல்லாம காவித்துணி போட்ட சாமியார் எல்லாம் ஞானம் அடைஞ்சவங்களும் இல்ல, ஒண்ணுமே தெரியாத முட்டாளுங்களாவும் இருக்கிறவங்களா இருப்பாங்க. வெறும் காவித்துணி போட்டு ஏதோ ஒரு ஒரு அவங்களோட வயிற்று பாட்டையோ இல்லாட்டி ஏதோ ஒரு வழியோ பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறவங்க இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதனால பரமஹம்ச குலைகின்னு சொல்லிட்டோம்னா வெறும் சன்னியாசிகளுக்கெல்லாம் அப்படின்னா நம்ம இங்க இந்த ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி நானு புடவை சுத்தினாலே அந்த கொம்புக்கு புடவை சுத்தினாலே அதை பார்க்கக்கூடிய காமாத்துரர்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொம்புக்கு காவி துணி சுத்தினாலே அதை நமஸ்காரம் பண்ணக்கூடிய ஆத்துரர்கள் இங்க இருக்காங்க. அந்த மாதிரி முட்டா பசங்க இருக்காங்க. அது தப்பு. யாருக்கு நம்ம நமஸ்காரம் பண்றோம் அப்படிங்கிறது இருக்கணும்ல. நமஸ்காரத்துக்கு யோக்கியத்தா இருக்கா அப்படிங்கிறது தெரியணும். பாத்திரம் இருந்து பிச்சை இடுன்னு சொல்லியிருக்கு.
ஏது சன்னியாசி நம்ம நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கப்படாது இல்ல, இதெல்லாம் புத்திசாலித்தனமான பேச்செல்லாம் வக்கனைக்கெல்லாம் ஒரு குறைச்சலும் இல்லை. ஆனா விஷயம் என்ன அப்படின்னா, யோக்கியதா இருக்கா? சன்னியாசி, அந்த சன்னியாசிக்கு நமஸ்காரத்தை வாங்கிக்கூடிய யோக்கியதா இருக்கா? நீ அவனோட சுத்த சித்தனா இருந்துட்டு நீ அவனுக்கு நமஸ்காரம் பண்ணி தொலைச்சு அவன் இதனால அவனுக்கு பாவத்தை சேர்த்து வச்சேன்னா நல்லதா அது? இந்த மாதிரி ட்விஸ்ட் போட்டா நான் என்ன சொல்றது அப்படின்னு. அதாவது பாஸ்கராச்சாரியார் அப்படின்னுட்டு திருவிடைமருதூர்ல பெரிய, அதாவது வித்வான் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம சாக்த சம்பிரதாயத்துக்கு பிரஸ்தானத்திரயம்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த பிரஸ்தானத்திரயத்துக்கு பண்ணவரே அவர் தான். சரியா? பாஷ்யம் எழுதினவர் அவர் தான். அப்படிப்பட்டவர் அவர் பாட்டு உட்கார்ந்து திண்ணையில உட்கார்ந்துட்டு இருப்பாராம். திருவிடைமருதூர் கோயிலுக்கு எதிர்க்க சந்து, அந்த வீட்டுக்கு நான் போயிருந்தேன். இடிஞ்சு போய் இடிபாட்டு வீட்டுல இருக்குது. அது பக்கத்து வீடு, இடிபாடு பக்கத்து வீடு. என்ன அப்படின்னு கேட்டா, அவர் திண்ணையில உட்கார்ந்து இருப்பாராம். ஒரு சன்னியாசி வந்தா எழுந்து உள்ள போயிடுவார், இல்ல நமஸ்காரம் பண்ண பார் திரும்பி இந்த பக்கம் அந்த பக்கம் போயிடுவார். இந்த தண்டி சன்னியாசிக்கு கோவம், என்னடா அது வம்பா போச்சு, எல்லா கிரகஸ்தாலும் நமஸ்காரம் பண்றான், இவன் மாத்திரம் நமஸ்காரம் பண்ண மாட்டேங்கிறான் அப்படின்னு அவருக்கு மனசுல ஒரு கிளேசம். அது அகஸ்மாத்தா கோவில்ல பாத்துடுறாரு. கோயில்ல பார்த்தம்போது இவரே சொல்லிடுறாரு, என்ன நமஸ்காரம் பண்ண மாட்டியா, கிரகஸ்தனோட தர்மம் இல்லை அப்படின்னு ஏதோ கேட்டுடுறாரு போல. இவர் சொல்றாரு, சாமி கோச்சுக்காதீங்கோ, நீங்களும் இந்த தண்டமும் ஒண்ணுதானே. ஆமா, இப்ப நான் தண்டத்துக்கு நமஸ்காரம் பண்ணா உங்களுக்கு நமஸ்காரம் பண்ண மாதிரி. ஆமா, தண்டத்தை கொஞ்சம் இங்க சாட்சி வைக்கிறல, நான் கொஞ்சம் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நமஸ்காரம் பண்றாரு. எரிஞ்சு போயிடுறது தண்டம். எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நாம யாருக்கு நமஸ்காரம் பண்றோமோ அவங்களுக்கு பாவத்தை சேர்க்கணுமா, இல்ல நம்ம அவங்க மூலமா புண்ணியத்தை அடையணுமா? அதுதான் நமஸ்காரத்தோடைய தத்துவம். யோசிக்கணும் நம்ம அதை. அதனால சொல்றாரு பரமஹம்ச குலை. அந்த பரமஹம்ச கூட்டத்துல இருக்கிறவங்க அவங்க யார் அப்படின்னு கேட்டா, விமலாந்தரங்கே, விமலான் தரங்கே, பயங்கரமான தரங்கத்துல இல்ல, விமல அந்தரங்கே, தூய்மையான மனதுடையவர்கள். அப்படிப்பட்டவங்களாலதான் சமாதியில நிற்க முடியும். தூய்மையான மனமுடையவர்கள்னா ஒரு மனம் மனம் உருவப்பட்டு மனதிடம், மனோதிடமும் மனம் மன உருவம் ஒருமுகப்பாடும் ரொம்ப முக்கியம். எந்த காரியத்தை செய்யறதா இருந்தாலும் அது ரெண்டும் முக்கியம். அதுவும் முக்கியமா வேதாந்த சமாதியில நிக்கணும்னா கண்டிப்பா தேவை. நிஜ தத்துவம் அபார சௌக்கியம் எது பிரம்ம சாட்சாத் அபேக்ஷ. நிஜ தத்துவம், அந்த நிஜ தத்துவம்னா உண்மையான தத்துவம் இல்ல, தன்னுடைய சொரூபமானதை. நிஜ தத்துவம்னா தன்னுடைய சொரூபத்தை. அபார சௌக்கியம் எது? பாரம்னா வரையறை, அபாரம்னா வரையறையற்ற, சௌக்கியம்னா சுகம் ஆனந்தம். எது வரையறையற்ற அந்த ஆனந்த சொரூபமோ பிரம்ம ஆனந்த சொரூபமான பிரம்மமோ சாட்சாத் அவேக்ஷிய நேரிடையாக பார்த்து. நேரடியாக பார்த்துன்னா இப்படி பார்க்கறது இல்ல. ஏன்னா எத் சாட்சாத் அப்ரோக்ஷாத் பிரம்மன்னு சொல்லியிருக்கு. அப்ரோக்ஷ சொரூபம் அந்த பிரம்மமே. அதை திரி தனியா வேற ஒண்ணு மூலமா பார்க்க முடியாது. ஸ்வயம் பிரகாசத்தை வேற எதனால பார்க்க முடியும் நம்ம? அதனால சொல்றாரு சாட்சாத் அப்ரோ அவேக்ஷிய, அத தன்னுடைய சொரூபமாக பார்த்து. எப்போ? எப்போ ஒரு டைம்க்கு இல்ல, அஜஸ்ரம் எப்போ எப்போ கால தேசம் வஸ்து இதனால வேறுபடுத்தப்படாத தடையற்றதான பார்வை. அதைத்தான் இங்க அந்த தடையற்ற நோக்கத்தான் இங்க சொல்றோம். சந்துஷ்யதே பரம்சஸ்குலர் அந்த அந்த- அந்த சமாதியில சமாதி நிறத்தைஹி சந்துஷ்யத்தை, சமாதியில ஈடுபட்டவங்க சந்தோஷம் அடைகிறாங்களோ எதை பார்த்துட்டு தது கேவல போத மாத்திரம் பிரம்ம தொமசி, கேவல போதமாத்திரம் பிரம்ம தது தத் பிரம்ம தொமசி, அந்த ஞானஸ்வரூபமா மாத்திரம் இருக்கக்கூடிய அந்த பிரம்மம் நீதாண்டாப்பா அப்படின்ட்டார். பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.